நண்பர்களே, நாம இப்ப கங்கை கரையில காசிமா நகர்ல இருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் கங்கா ஹாரத்தியானது நடைபெற இருக்கிறது. கங்கா ஹாரத்தி நடக்கிற இடத்துக்கு சற்று பக்கத்திலேயே நாம் மாடியில இருந்து இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. நேராக நம்முடைய மோடிஜி, வாரணாசியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மோடிஜி அவர்களுடைய பிரச்சார படகு கங்கையில் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா விஐபிகள் அமர்ந்து கங்கா ஹாரத்தி பார்க்குற இடம். கங்கை முழுவதும் உற்சாக வெள்ளத்தில் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வேலை. எவ்வளோ கூட்டம் பாருங்க. கங்கை பிரவாகம் எடுத்து ஓடிட்டு இருக்கா. இதெல்லாம் கண்ணால பார்க்கறதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஜெய் கங்கா மாதா கி.